ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மித்ரேஷ்க்கு எனக்கும் ஒரு விவாதம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் சொல்கிறான், நான் சொல்கிறேன் அப்பா தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
அம்மா தான் பெஸ்ட்டு.
இப்போ அவனோட பாயிண்ட் அவன் சொல்லுவான், என்னோட பாயிண்ட் நான் சொல்லுவேன். யார் பெஸ்ட்டாக பண்ணாங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
அம்மா தான் பெஸ்ட்டு.
எப்படி?
நம்ம குழந்தையிலேருந்து பெரியவனாகிற வரைக்கும் பார்த்துக்கிறது எல்லாமே அம்மா தான்.
ம்
நம்ம தூங்கி வைக்கிறது, சாப்பாடு ஊட்டுறது, குளிக்க வைக்கிறது எல்லாமே அம்மா தான்.
ம்
அதனால தான்.
கரெக்டு. ஆனால் அப்பா வெளியே போய் வேலை செய்கிறாருல்ல, யாருக்காக வேலை செய்கிறாங்க? நமக்காக தானே வேலை செய்கிறாங்க. அவங்களும் உனக்காக தானே வாழ்கிறாங்க. அவர் வேலைக்கு போனால் கூட அங்கேருந்து நம்மளையே தான் நினச்சிட்டு இருப்பார். அப்போது அப்பா தானே பெஸ்ட்டு.
ஆனால் வந்து அம்மாங்க வந்து எங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுறாங்க, கதை சொல்கிறாங்க. அப்போ அம்மா தான் பெஸ்ட்டு.
கரெக்டு. உங்களோட விளையாடுறது, கதை சொல்கிறது எல்லாமே அம்மா தான். ஆனால் வேலைக்கு போயிட்டு வந்து இருக்கிற கொஞ்ச நேரம் கூட உங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறாருல அப்பா, அவங்களோட விளையாடுறாருல, தனக்கு கிடைக்கிற அந்த கொஞ்ச நேரம் கூட உங்களோட தானே ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அப்போ அப்பா தானே பெஸ்ட்டு. ரெடி.
அம்மாங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க, எல்லாத்தையும் அன்பாக தான் சொல்லுவாங்க. அப்போ அம்மா தான் பெஸ்ட்டு.
கரெக்டு. ஆனால் அப்பா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரப்போ அவர் மைண்டுக்குள்ளே எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அப்போ அவர் கோவம் தானே படுவார். அதனால தான் உங்ககிட்ட டக்குன்னு கோவப்படுறாரே தவிர மித்தபடி உங்கள் மேலே எந்த ஒரு கோவமும் எந்த அப்பாவுக்கும் இருக்காது. ஒர்க் ப்ரெஷர்னால மட்டும்தான். ஓகேவா? அப்போது அந்த ஒர்க்கும் நமக்காக தான். அப்போது அப்பா தான் பெஸ்ட்டு. ம்
வெளியே போகிறப்ப அம்மா தான் அதிக நேரம் தூக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ அம்மா தான் பெஸ்ட்டு.
கரெக்டு, தூக்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அப்பா தான் பார்க்காத உலகத்தை கூட தான் பையன் பார்க்கணுன்னு தான் தோள் மேலே வச்சு இந்த உலகத்தை காமிக்கிறாருல்ல, அப்போ அப்பா தானே பெஸ்ட்டு.
சண்டையே வேணாம், அம்மாவும் பெஸ்ட்டு, அப்பாவும் பெஸ்ட்டு.
கரெக்ட். அம்மாவும் பெஸ்ட்டு தான், அப்பாவும் பெஸ்ட்டு தான். நமக்கு எப்படி ரெண்டு கண்ணு முக்கியம், அந்த மாதிரி அம்மாவும் அப்பாவும் ரொம்ப முக்கியம்.
அம்மாவும் முக்கியம் முக்கியம்.
ஏன்னா அந்த ரெண்டு கண்ணும் நம்மளுக்காக தான் பார்க்குது. அதே மாதிரி தான் நம்ம அம்மா அப்பா நமக்காக தான் வாழ்கிறாங்க. அப்போது யார் பெஸ்ட்டு?
அம்மா அப்பா ரெண்டு பேரும் பெஸ்ட்டு.
உனக்கு யார் பிடிக்கும்?
ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கும்.
கரெக்ட். எல்லாருக்கும் அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தையே தான் பிடிக்கணும். ரெண்டு பேர் தான் பெஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.